ஸ்ரீமன் நாராயணிய ஸ்தோத்திரத்தின் தனிப்பெருமை என்னவென்றால், ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் பட்டத்திரி குருவாயூரப்பனை ஒரு வார்த்தையிலாவது பாராயணம் செய்யும் பக்தர்களை கண்டிப்பாக அடிக்கடி குருவாயூரப்பனை ஸ்மரிக்கும்படி செய்கிறார். பகவானை ஒரு தடவை மனதில் ஸ்மரித்தால் ஆறு மாதங்கள் உபவாசம் இருந்த பலன் கிடைக்கும் என்று மகான்கள் கூறியிருப்பதால் இந்த புண்ணிய பலன் நமக்கு ஸ்ரீமன் நாராயணிய பாராயணத்தின் மூலமாக மகான்களின் அனுகிரகத்தால் மிகச் சுலபமாக கிடைக்கின்றது. பட்டத்திரி ஒரு நாளுக்கு ஒரு தசகம் என்கிற வீதம் நூறு நாட்களில் ஸ்ரீமன் நாராயணியத்தை பூர்த்தி செய்தார். அப்படியே நாமும் பல பேர் கேட்டதற்கு இணங்க இன்று முதல் தினம் ஒரு தசகம் என்பதாக தொடர ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தசகத்தையும் பாராயணம் செய்ய போறோம். இன்று முதல் தொடர்ந்து நூறு நாட்கள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தசகமாக நாம் பாராயணம் செய்து நாராயணிய தினத்தன்று அனைவரும் குறைந்தது பத்து தசகத்தையாவது அவர் அவர்களுடைய வீட்டில் பாராயணம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. கலியுகத்தில் கைமேல் பலன் தரக்கூடிய ஸ்தோத்திரங்களில் மிகவும் முக்கியமான ஒரு ஸ்தோத்திரம் ஸ்ரீமன் நாராயணியம். தீராத நோய் தீர வேண்டுமா? தீராத பணக்கஷ்டம், தீராத மனக்கஷ்டம் தீர வேண்டுமா? எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டுமா? இப்படி என்னென்ன நமக்கு தேவையோ அந்த தேவைகள் அனைத்தையும் கேட்டபடியே நமக்கு தந்து அருள்வான் குருவாயூரப்பன். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாராயணியத்தை இன்றைய தினம் முதல் நாம தொடங்குறோம். பல பேருக்கு பகிருங்கள். அப்பதான் அவர்களும் இந்த நாராயணியத்தை பற்றி தெரிந்து கொண்டு இதனுடைய மகிமையை அறிந்து கொண்டு தினமும் பாராயணம் செய்வதற்கு அவர்களுக்கு நாராயணியத்தினுடைய ரசத்தை கொடுத்த புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இன்றைய தினம் முதல் தசகத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். நாராயணியே பிரதம தசகம் பகவதஹ ஸ்வரூபம் ததா மாஹாத்ம்யம் சாந்திரானந்தாவபோதாத்மகமனுபமிதம் காலதேசாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசஹஸ்ரேண நிர்பாஸ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனருருபுருஷார்த்தாத்மகம் பிரம்ம தத்வம் தத்வா தத்பாதி சாக்ஷாத் குருபவனபுரே அந்தபாக்யம் ஜனானாம் ஏவம் துர்லப்ய வஸ்துன்யபி சுலபதயா அஸ்தலப்தேய தன்யத் தன்வா வாசாதியா வா பஜதி பத ஜனக்ஷுத்ரதைவ ஸ்புடேயம் ஏதே தாவத்வயம் து ஸ்திரதர மனசா விஸ்வபீட்டாபஹத்யை நிஸ்ஸேஷாத்மானமேகம் குருபவனபுராதீசமேவாஸ்ரயாமஹ சத்வம் யத்தத்புராப்யாம் அபரிகலனதோ நிர்மலம் தேன தாவத் பூதைர்பூதேந்திரியைஸ்தே வபுரிதி பகுஷ ஸ்ரூயதே வியாசவாக்யம் வாத்யதச்சாதிதபரசுகசித் கர்ப்பநிர்பாசரூபம் தஸ்மின் தன்யா ரமந்தே ஸ்ருதிமதி மதுரே சுக்ரகே விக்ரஹே தே निष्कम्बे नित्यपूर्णे निरवधि परमानन्दपीयूषरूपे निर्लीनानेकमुक्तावलिशुभगतमे निर्मल ब्रह्मसिन्धौ कल्लोलोल्लासतुभ्यं खलु विमलतरं सत्त्वमागूस्तदात्मा कस्मान्नो निष्कलस्त्वं सकल इति वचस्त्वत्कला स्वेन भूमन्। निर्व्यापारोऽपि निष्कारणमजमभजसे यत्क्रियामीक्षणाख्या तेनैवोदेदिनीना प्रकृतिरसति कल्पापि कल्पादिकाले तस्या संशुद्धमंशं कमपि मधिरोधायकं सत्त्वरूपम् सत्त्वं धृत्वा ददासि स्वमहिम विभवा कुण्ठवैकुण्ठरूपम्। दत्ते प्रत्यग्रधाराधरललितकलायावलीकेलिकारम् लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारम् लक्ष्मीनिःशङ्कलीला निलयनममृतस्यन्दसन्दोगमन्तः सिञ्चत्सञ्चिन्तकानावपुरनुकलये मारुतागारनाथ। कष्टाते सृष्टिचेष्टा बहुतर भवके दावगा जीवभाजाम् इत्येवं पूर्वमालोचितमजितमया नैव मद्यापि जाने। नो चेज्जीवा कथं वा मधुरतरमिदं त्वद्वपुश्चिद्रसार्द्रम् नेत्रैः श्रोत्रैश्च पीत्वा परमरससुधां बोधिरूपे स्मरेरन्। नम्राणां सन्निधत्ते सततमपि पुरस्तैरनभ्यर्थितान् अर्थान् कामानजस्रं वितरति परमानन्दसान्द्रां गतिं च। इत्थं निःशेषलभ्यो निरवधि कपलः पारिजातो हरे त्वम् क्षुद्रं तं शक्रवाटी द्रुममभिलषति व्यर्थमर्त्यव्रजोऽयम्। कारुण्यात् काममन्यं ददसि खलु परे स्वात्मतस्त्वं विशेषात्। ऐश्वर्यादीशतेऽन्ये जगति परजने स्वात्मनोऽपीश्वरस्त्वम्। त्वय्युच्चैरारमन्ति प्रतिपदमधुरे चेतनास्फीतभाग्याः। त्वं चात्मा राम एवेत्यतुलगुणगणाधारशौरे नमस्ते। ऐश्वर्यं शङ्करादीश्वरविनियमनं विश्वतेजोहराणाम्। तेजः संगारि वीर्यं विमलमपि यशो निःस्पृगैश्चोपगीतम्। अङ्गासङ्गा सदा श्री अखिल विदसि न क्वापि ते अङ्गवार्ता।
தத்வாதாகாரவாசின் முரஹர பகவத் சப்த முக்கியாஸ்ரயோசி என்பதாக பத்து ஸ்லோகங்களுடைய இந்த தசகத்தை இன்றைய தினம் நம்ம பதிவிட்டிருக்கு. நாளைய தினம் இரண்டாவது தசகத்தோட நம்ம மீண்டும் சந்திக்கலாம். இந்த பத்து ஸ்லோகங்களுக்கும் சாரமான அர்த்தத்தையும் இப்பயே நம்ம தெரிஞ்சுட்டுலாம். ஏன்னா பல பேர் ஸ்லோகத்தை மட்டும் பாராயணம் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பா. ஆனா அர்த்தத்தோட சேர்ந்து நம்ம பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா அந்த குருவாயூரப்பனுடைய அழகையும் பெருமையையும் நம்முடைய வாத்சல்யத்தையும் அனுபவித்து நாம் பாராயணம் செய்யும் பொழுது நமக்கே ஒரு உற்சாகம் பிறக்கும். முழுமையான ஆனந்தத்தையும் ஞானத்தையும் தன்னுடைய வடிவாகவே உடையது. எதனுடனும் ஒப்பிட முடியாதது. காலம் தேசம் போன்ற எல்லைகளை கடந்து நிற்பது. வேதங்களுடைய தலைபாகமான ஆயிரக்கணக்கான உபனிஷத்துக்களால் கூட நேரடியாக காண்பது போன்று விவரிக்க இயலாதது. இதனை கண்டவுடன் நமக்கு உயர்ந்த பலன்களை அளிக்க வல்லது. இப்படிப்பட்ட உயர்ந்த பிரம்மமானது குருவாயூரில் நம்முடைய கண்களால் நேரடியாக காணும்படியாக நின்று ஒளி வீசுகிறது. இதனை இங்கு அடைய இந்த மக்கள் என்னென்ன புண்ணியம் செய்திருக்கிறார்களோ! இப்படியாக கிடைப்பதற்கு மிகவும் அரிய ஒரு வஸ்து நமக்கு எளிதாக கிடைக்கும்படி நிற்கிறது. நம்முடைய கைகளுக்கு எட்டிய தூரத்தில் உள்ளது. இதனை உணராமல் மனிதர்கள் தங்கள் உடலாலும் மனதாலும் வாக்காலும் மற்ற தெய்வங்களை நாடுகின்றனர். இது அவர்கள் அறியாமையே என்பது விளங்குகிறது. ஆனால் நாங்களோ உலகத்தில் உள்ளவர்களின் துன்பம் அனைத்தும் நீக்கும் விதமாக உறுதியான மனதுடன் அனைத்திற்கும் ஆத்மாவாக விளங்கும் குருவாயூரின் ஈசனாகிய குருவாயூரப்பனை மட்டுமே நாடி நிற்கின்றோம். ஜோ மற்றும் தமஸ் குணங்களை கலவாமல் சத்துவகுணம் மட்டுமே உள்ளதால் தோஷம் ஏதுமின்றி விளக்கக்கூடிய சூக்ஷ்மமான பஞ்சபூதங்களாலும் இந்திரியங்களாலும் உனது திருமேனி ஆக்கப்பட்டது என்றே வேதவியாசர் கூறுகிறார். இப்படியாக உனது திருமேனி உள்ளதால் அதற்குள் அடங்கிய பிரகாசமும் ஞானமும் ஆனந்தமும் மறையாமல் உள்ளது. இத்தகைய உனது அர்ச்சாவதார விக்கிரகத்தை கண்டும் அதனை பற்றி கேட்டும் அதனை தியானித்தும் உனது அடியார்கள் மிகுந்த ஆனந்தம் பெறுகின்றனர். நீ மாறுதல்கள் அடையாமலும் எப்பொழுதும் முழுமை பெற்றவனாகவும் ஆனந்தம் அளிக்கும் அமிர்தம் போன்றும் உள்ளாய். இத்தகைய அமிர்தம் நிறைந்த சமுத்திரத்தில் உனது அடியார்கள் முத்துக்கள் போன்று உள்ளனர், அதாவது முக்தி அடைந்தவர்கள். இத்தகைய பிரம்மமாகிய சமுத்திரத்தில் வீசும் அலைகள் உனது சத்துவகுணம் ஆகும். பரிபூர்ணமாக உள்ளவனே, நீ நிஷ்கலன், முழுமையானவன், பிரிக்கவே இயலாதவன் என்பது உண்மையே. உன்னை சகலன் என்று கூறுவது நீ எடுத்த அவதாரங்கள் மூலமே பொருந்தும். தோற்றம் என்பதே இல்லாமல் எப்பொழுதும் உள்ள குருவாயூரப்பா, நீ செய்ய வேண்டும் என்று எந்த செயலும் இல்லை. அனைத்திற்கும் முன்னால் ஏவப்பட்டவர்கள் உள்ளனர். இருந்தாலும் நீ சங்கல்பத்திலிருந்தே பிரகிருதி உண்டானது. அது சிருஷ்டிக்கு முன்னர் உன்னிடம் மறைந்து இருந்தது. கல்பம் தொடங்கிய பொழுது அது உன்னிடமிருந்து தோன்றியது. உனது மகிமையால் எந்த தடையும் இல்லாத சக்தியை உடையவனே, வைகுண்டத்தில் உள்ளவனே, உனது சக்தியின் மூலம் மாயான பிரகிருதியின் சத்துவ அம்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு நீ இந்த ஒப்பற்ற உருவம் கொண்டுள்ளாய்.
உன்னுடைய திருமேனியானது எப்படி உள்ளது? நீர் கொண்ட மேகம் போன்று கருத்தும் அழகாகவும், காயாம்பூ போன்று மனதிற்கு இன்பம் அளிப்பதாகவும், எல்லையற்ற அழகிற்கு இருப்பிடமாகவும், புண்ணியம் செய்த மனிதர்களுக்கு முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் விளைவாகவும், மகாலட்சுமி மிகவும் விரும்பி விளையாடும் இடமாகவும், தியானம் செய்பவர்களின் மனதில் அமிர்தம் போன்ற இனிமை ஏற்படுத்துவதாகவும் உள்ளது. இதனை இந்த திருமேனியை நாம் எப்பொழுதும் தியானிக்கின்றேன். யாராலும் வெல்ல முடியாத குருவாயூரப்பா, நீ சிருஷ்டிப்பதால் மனிதர்கள் இந்த உலகில் பிறக்கின்றனர். அப்படி பிறந்த பின்னர் அவர்கள் பல வகையான துயரங்களை அனுபவிக்கின்றனர். ஆக உன்னுடைய சிருஷ்டி என்பது மனிதர்களுக்கு துன்பம் அளிக்கவே உள்ளது என்று ஒரு காலத்தில் நான் எண்ணியது உண்டு. உன்னை கண்ட பின்னர் உன்னுடைய இந்த எண்ணம் தவறானது என்று நான் அறிந்தேன். நீ அப்படி எங்களை சிருஷ்டிக்கவே இல்லை என்றால் பரமானந்தம் அளிக்கும் உனது இந்த திருமேனியை எங்களால் எப்படி காண இயலும்? காதுகளால் உனது பெருமைகளை எப்படி கேட்க இயலும்? எப்படி ஆனந்த கடலில் மூழ்க முடியும்? நீ எளிதாக அடையக்கூடியவனாகவும் கேட்ட பலன்களை உடனே அளிப்பவனாகவும் பாரிஜாத மரம் போன்றும் உள்ளாய். உன்னை வழிபடுவோர்களுக்கு அனைத்தையும் நிரம்ப வழங்குகின்றாய். என்ன கேட்பது என்று அறியாதவர்கள் அதில் உள்ள விருப்பத்தை புரிந்தும் அளிப்பவன் நீயே ஆவாய். அவர்களுக்கு மிகுந்த ஆனந்தம் அளிப்பவனும் மோட்சம் அளிப்பவனும் நீயே ஆவாய். இப்படியாக நீ எளிதாக அடைய உள்ளவனாக இருந்தாலும் மனிதர்கள் தேவலோகத்தில் உள்ள கற்பக மரம் போன்ற அற்ப விஷயங்களையே விரும்புகின்றனர். இனிமையான திருக்கல்யாண குணங்கள் உடைய குருவாயூரப்பா, இந்த உலகில் உள்ள பல தெய்வங்கள் தன்னை வணங்குபவர்களுக்கு தங்களை அல்லாமல் மற்றவற்றை மட்டுமே வழங்குகின்றன. ஆனால் நீயோ உன்னை வணங்குபவர்களுக்கு உனது ஆத்மாவையே, அதாவது உன்னையே கொடுக்கின்றாய். மற்ற தெய்வங்கள் ஐஸ்வர்யத்தின் மூலம் அனிமா போன்ற சக்திகளின் மூலமாகவும் தங்களது ஈஸ்வரத்தன்மையை விளக்குகின்றன. நீயோ ஆத்மாவையே வென்று அதனை நிரூபிக்கின்றாய். புண்ணியம் செய்தவர்கள் உன்னையே அடைந்து உயர்ந்த ஆனந்தம் அடைகின்றனர். யாரிடமும் எதனையும் எதிர்பாராமல் உள்ளவனே, ஆனந்த ரூபனே, உனக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். முரண் என்ற அசுரனை அழித்தவனே, குருவாயூரில் எப்பொழுதும் வசிப்பவனே, உன்னுடைய செல்வம் எது? சங்கரன் போன்றவர்களை அவர்களுடைய கடமைகளில் அவர்களை ஈடுபட வைப்பது அன்றோ? அவர்களின் சக்தியையும் அபகரிக்கும் திறனுடைய சங்கரனின் சக்தியையும் அபகரிக்கும் திறனுடையவன் நீயே ஆவாய். உன்னுடைய புகழை முற்றும் துறந்த முனிவர்கள் எப்பொழுதும் பாடுகின்றனர். உன்னுடைய திருமேனியில் மகாலட்சுமி எப்பொழுதும் வசித்து வருகிறாள். நீ அனைத்தையும் அறிந்தவன் ஆவாய். எதிலும் பற்று இல்லாமல் உள்ளாய். பகவான் என்ற பதத்திற்கு இலக்கணமாக உள்ளாய். பகவான் என்ற பதம் ஆறு குணங்களை குறிக்கும். ஐஸ்வர்யம், புகழ், தேஜஸ், செல்வம், ஞானம் மற்றும் வைராக்கியம். அப்படிப்பட்ட குருவாயூரப்பா, உனக்கு என்னுடைய நமஸ்காரம் என்பதாக முதல் தசகத்தினுடைய சாரமான அர்த்தம். நிறைய சொல்லலாம், ஆனா காலத்தை பொருட்டு இதோட நம்ம நிறுத்திக்கலாம். நாளைய தினம் இரண்டாவது தசகம், அதாவது குருவாயூரப்பனுடைய அழகை விளக்கக்கூடிய இரண்டாவது தசகத்தோட மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.